மேஷத்தில் கேது ஆன்மீகம், அடமண்ட், பிடிவாதம், தான் நான் என்கிற எண்ணம், கர்வம், கௌரவம், ரொம்ப ரோஷம், வைராக்கியம், இதெல்லாம் கேதுவுக்கு மேசத்தில் இருந்தால் இருக்கும். மேசத்தில் கேது நட்சத்திரமே இருக்கு.
ம்.
அது செவ்வாயோட வீடு. அப்போ எப்படி இருப்பாங்க? ஆமாம், இவங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை, ஏதாவது சின்னதாக கீறல், தையல், நெருப்பு காயம், சுடுதண்ணி மேலே பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, பற்கள் பிரச்சனை, கண் பிரச்சனை, தலைவலி, ஸ்கின் தொந்தரவு, ஜாயிண்ட் பெயின், இது மாதிரியெல்லாம் வரும். அங்கே சூரியன் உச்சமாகிற வீடு. அரசாங்கம் அரசியலில் புகழ் பெறறதுக்கும் மேசக்கேது ரொம்ப முக்கியம். அரசாங்கம் அரசியலில் புகழ் பெறுவதற்கும் மேசக்கேது மிக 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 முக்கியம்.
அரசியல்.
அப்போ கேது வந்து ஒரு பெரிய பலமான ஒரு அமைப்பு. மேசத்துல கேது இருந்தால் தலைமை பதவி உண்டு, ஆன்மீகம் உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சாதிப்பீங்க. உங்களுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம், புகழ் கிடைத்தே தீரும். நீங்க முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். யாரிடத்திலும் அடிபணிந்து வாழ விரும்பாதவர்கள் மேசத்தில் உள்ள கேது.
ஐயா, அடிப்படை ஜோதிட வகுப்பு அருமையா முடிஞ்சு, வெற்றிகரமாக முடிஞ்சு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அந்த உயர்நிலை எப்பன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அறிவிங்கய்யா.
கண்டிப்பாங்க. உங்களுக்கு அடிப்படை jothidam முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்களும் உயர்நிலையில் சேர்ந்து பயன்பெறலாம். இது ஒரு கட்டண வகுப்பு.
கண்டிப்பாங்க.
ஆமாம், கட்டண வகுப்பு. இதை வந்து பயன்பெறலாம். வரக்கூடிய ஜூலை 27, அதாவது 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 to 4 online zoom வகுப்பு 14 வாரம் இப்படி நடக்கும்.
ம். ம்.
அப்போ 2 to 4 இதை நீங்கள் கற்றுக்கலாம். உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அடிப்படை jothidam நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிறது முதல் கண்டிஷன்.
கண்டிப்பாங்க.
அப்படி பண்ணிட்டா உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். முன்பதிவு நடைபெறுகிறது. அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற நாள்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 15 நாள் தான் இருக்குது கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க.
நீங்கள் பயன்பெறலாம். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு விருப்பம் இருப்பின், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அனைவரும் தாராளமாக வந்து இந்த வகுப்பில் கலந்து படிக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் அட்டகாசமாக இந்த உயர்நிலையை நம்ம சொல்லித்தரலாம். எல்லாரையும் உயர்நிலை வகுப்பில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.